அங்கே ரோடு டைவர்ட்டு, வர்றதும் போகிறதும் ஒரே ரோட்லன்றதால ஆள் நின்று மாற்றி விடுறாங்க. சிக்னல் இருக்கு, பார்க்கிங் கிடச்சிடணும், கிடச்சிட்டா ரொம்ப பெட்ரு. ரோடு ஒர்க் நடந்துட்டுருக்கு, அதுதான். எல்லாம் சின்ன ரோடுங்க, சின்ன சின்ன ரோடு. அதில் தான் நீங்கள் பார்த்து கட் பண்ணணும், டர்ன் பண்ணணும், போகணும் வரணும்.
You are over the speed limit. You are over the speed limit.
நீங்கள் நினைக்கிற மாதிரி டெய்லி ரூமுக்கு போயிட்டு வந்துடலாம் கல்ஃப்னு நினச்சிக்காதீங்க. கல்ஃபில் அப்படி தான், டெய்லி நம்ம டியூட்டி முடிஞ்சோடனே ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக மறுநாள் வந்து டியூட்டியில் ஜாயின் பண்ணுறது. அப்படி கிடையாது இங்கே யூரோப் கண்ட்ரியில். அது வந்து லோக்கல் டிரைவர். நீங்கள் கல்ஃபில் ஒர்க் பண்ணதெல்லாம் லோக்கல் டிரைவர், பட் இது இன்டர்நேஷ்னல் டிரைவர். இது இந்த ஜாபு வந்து இன்டர்நேஷ்னல் டிரைவர். நீங்கள் வந்து நாடு விட்டு நாடு போய் வேலை பார்க்குறீங்க. கல்ஃபில் ஒரே கம்பெனி உள்ளுக்குள்ளேயே அந்த எந்த நாட்டுக்கு போகிறீங்களோ அந்த நாட்டுக்குள்ளேயே தான் நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தீங்க. பட் இது வந்து இன்டர்நேஷ்னல் டிரைவர் அப்படின்னும் போது நீங்கள் ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரி போய் வண்டி ஓட்டுறீங்க. இது எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இங்கே வந்து நம்ம நினைக்கிற இடத்துல போயிட்டு இந்தியன் ஃபுட்டு சாப்பிட முடியாது.
புரியுதுங்களா? இந்தியன் ஹோட்டலோ இந்தியன்ஸுங்களுக்கு தேவையான எல்லா டிஷ்ஷும் இங்கே கிடைக்கும் அப்படின்னு நினச்சி வராதிங்க. இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த சிட்டிக்குள்ளே அந்த இடத்துலையே ஸ்டே பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் டேக்ஸி பிடிச்சோ இல்லை சொந்தமாக வண்டி இருந்தால் எடுத்துக்கின்னு கூட போயிட்டு நீங்கள் சாப்பிட்டு வரலாம். பட் இங்கே வந்து நீங்கள் கண்ட்ரி விட்டு கண்ட்ரி வந்து வேலை பார்த்துன்னு இருக்கும்போது உங்களுக்கு எந்த ரூட்டு கொடுக்குறானோ அந்த ரூட்டில் தான் நீங்கள் வந்து போக முடியும். உங்கள் லக்கு நீங்கள் போகிற ரூட்டில் ஏதாவது இந்தியன் ரெஸ்டாரண்ட்டோ இல்லை ஏதாவது ஹோட்டல் எப்பயாவது தான் கிடைக்கும். அது கூட நீங்கள் போகிற ரூட்டில் எப்பயாவது தான், ரேர் அது. அது உங்கள் லக்கை பொறுத்து இருக்கு. கிடைச்சிருச்சுன்னா அது கூட இந்த வண்டியை பார்க் பண்ணுறதுக்கு இடம் இருந்தால், இவ்வளோ பெரிய வண்டியை அங்கே பார்க் பண்ணுறதுக்கு இடம் இருந்ததுன்னா தாராளமாக பார்க் பண்ணிட்டு நீங்கள் போயிட்டு சாப்பிட்டு வரலாம். அது எப்பயோ நடக்கலாம், நூ நூறு நாளில் ஒரு நாள் நடக்கலாம்னு வச்சுங்க. அப்படின்னும் போது நீங்கள் இந்த சாப்பாடு வந்து இந்தியன் ஃபுட்டு தான் நீங்கள் சாப்பிட்டாகணும். நம்ம கல்ச்சர் அதுதான் இல்லையா? நம்ம ரைஸு இல்லை தோசை இட்லி இந்த மாதிரி தான் நம்ம சாப்பிட்ருக்கோம் இல்லையா? அதெல்லாம் இங்கே கிடைக்காது. ரைஸ் கிடைக்கும், அரிசி கிடைக்கும். நீங்கள் வாங்கி பாருங்க, நான் சிலிண்டர் இருக்குது, பாத்திரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. நான் வந்து இந்தியன் ஸ்டோரில் போலண்டில் நான் தங்கியிருந்த ஊரில் ஒரு இந்தியன் ஸ்டோர் இருக்குது, லிடில் இந்தியான்னு பேர். அந்த ஸ்டோரில் போயிட்டு வண்டி ஏறுறதுக்கு முன்னாடி எனக்கு தேவையான எல்லா மளிகை சாமானும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கினேன். அரிசி, பருப்பு, புளி, எண்ணெய், என்னென்ன தேவையோ, என்னென்ன பொடிங்க, அதாவது மசாலா பொடி என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு தான் வண்டியில் ஏறினேன்.
You are over the speed limit.
அப்புறம் Cylinder, நான் ரெண்டு சிலிண்டர் வாங்கி வச்சுருக்கிறேன். என்ன சும்மா மூணு கிலோ எட்டு கிலோவோ அது தெரியல எவ்வளோன்னு அந்த சிலிண்டர் வாங்கி வச்சுருக்கேன். அந்த சிலிண்டர் ரெண்டு இருக்குது என்கிட்ட. ஒரு சிலிண்டர் இப்போ காலி ஆயிடுச்சு. ரெண்டரை மாதம் வந்தது ஒரு சிலிண்டர். நான் ஒரே ஆளுன்றதால ரெண்டரை மாதம் நான் யூஸ் பண்ண அந்த சிலிண்டரை, அது காலி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த சிலிண்டர் இப்போ ஓடின்னு இருக்கு. சரிங்களா? அடுத்த சிலிண்டர் இப்போ ஓடின்னு இருக்கு. நான் இந்த மாதம் லாஸ்ட்டில் போலண்டு போகலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதனால் எனக்கு இந்த சிலிண்டர் வந்துடும். அது வரைக்கும் நான் யூஸ் பண்ணிக்குவேன். சப்போஸ் சிலிண்டர் காலி ஆகிடுச்சுன்னா ரொம்ப ப்ராப்ளம், சமைக்க முடியாது. அதனால் நானும் இந்த மாதம் லாஸ்ட்டில் போலண்டு போகலான்னு இருக்கேன். நான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறேன் கம்பெனிக்கு, நான் இந்த மாதம் லாஸ்ட்டில் போலண்டு வரேன் அப்படின்னு. அடுத்த வாரம் இருபத்தி ஏழு, அடுத்த வாரம் செப்டம்பர் இருபத்தி ஏழு நான் அங்கே போலண்டு வரேன்னு சொல்லியிருக்கேன். அவங்களும் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இப்போ எனக்கு அடுத்த வா அடுத்த வாரம் வீக்கெண்டு பார்க்கிங் இப்போ எப்படி கொடுத்தானோ அதே மாதிரி வீக்கெ வீக்கெண்டு பார்க்கிங் கொடுப்பான். என்னை அங்கே போய் நிற்க சொல்லுவான், நான் அங்கே போய் நிற்கணும். கம்பெனிலேருந்து என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக பஸ்ஸு அங்கேருந்தே வருது. போலண்ட்லேருந்து ஒரு ஒரு வாரமும் இது மாதிரி டிரைவருங்க சேஞ்ச் ஆகுறாங்கன்னா அவங்கள இப்போ இந்த வண்டிக்கு புது டிரைவரை கொண்டு வந்து விட்டுட்டு என்னை பஸ்ஸில் கூட்டிகிட்டு போயிடுவாங்க கம்பெனிக்கு. சரிங்களா? எங்கள் கம்பெனிலையும் தங்குறதுக்கு அலௌடு கிடையாது, கம்பெனி ரூம் கொடுக்கல. ஸோ நான் வெளியே போய் தான் தங்கி ஆகணும். என் ஃப்ரெண்ட்ஸுங்க அங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்க ரூமில். அவங்க ரூமில் போயிட்டு நான் ஸ்டே பண்ண போகிறேன் அவங்களுக்கு கூட. ஸோ நாங்கள் ஷேர் பண்ணி தங்கிக்குவோம். இப்போ ரெண்ட்டு கொஞ்சம் கம்மியாகும். இங்கே நீங்கள் சிங்கிளாக ஸ்டே பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி எட்நூறு ஸ்லாட்டிலேருந்து ரெண்டாயிரம் ஸ்லாட்டி வரைக்கும் செலவாகும். நம்ம ஊரு காசுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் செலவாகும். புரியுதுங்களா? நம்ம ஊரு காசுக்கு நாற்பதாயிரம் நீங்கள் ரூமுக்கே கொடுக்க வேண்டியிருக்கும் சிங்கிளாக நீங்கள் ஸ்டே பண்ணுறீங்கன்னா. இல்லை யார் கூடயாவது ஷேர் பண்ணி நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு மாதத்துக்கு பத்தாயிரம் ரூபாய், பத்தாயிரம் இல்லை இருபதாயிரம், ஒரு மாதத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் இந்தியன் மணி கண்டிப்பாக செலவாகும். அதை நீங்கள் தான் கொடுத்தாகணும். ஷேர் பண்ணி தங்கிறதுக்கு சொல்கிறேன். எல்லா வசதியும் இருக்கும். Free wifi, toilet, bathroom, washing machine, kitchen, கிச்சனுக்கு உண்டான எல்லா திங்ஸ் எல்லாமே இருக்கும். எல்லாமே இருக்கும் அதில். நீங்கள் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
You are over the speed limit.
காலையில் நான் வந்து அதே ரூட்டு தாங்க, ஒரு வித்தியாசம் இல்லை, அதே ரூட்டு தான் கொடுத்துருக்கான். ஒரு எட்டு கிலோமீட்டரில் ஏதோ வே பாயிண்ட் கொடுத்துருக்கான். அந்த இடத்துல போயிட்டு ஏதாவது ரோடு சேஞ்ச் ஆகுதா என்னன்னு தெரியல. இன்னும் ஒரு எட்டு கிலோமீட்டரில் வே பாயிண்ட்டு வரும். பாருங்க, முப்பது ஸ்பீட்ல கேமரா இருக்குது. கேமரா ஃப்ளாஷ் ஆயிடுச்சு அப்படின்னா, ஃபைன் விழுந்துருச்சுன்னா, நீங்கள் எந்த இந்த வண்டி நம்பரு எல்லாமே உங்கள் டேக்கோ பேர் எல்லாமே வந்துடும் கம்பெனிக்கு. இந்த பில்லு வந்து கம்பெனிக்கு வந்துடும். எவ்வளவோ அந்த fine, அந்த ஃபைன் எவ்வளவோ அது கம்பெனிக்கு வந்துடும்.
You are over the speed limit.
கம்பெனிக்கு வந்துடுச்சுன்னா கம்பெனி உங்களுக்கு ஃபோன் பண்ணி, ஃபோன்லாம் பண்ண மாட்டாங்க. உங்கள் சம்பளத்தில் கரெக்டாக அந்த மாதம் இவ்வளோ ரூபா உனக்கு ஃபைன் வந்திருக்கு, உன்னுடைய சேலரியிலேருந்து நாங்கள் கட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு கட் பண்ணி எல்லாம் வச்சுட்டு உனக்கு சம்பளம் எல்லாம் உங்களுக்கு போட்டுருவாங்க. போட்டுட்டு கடைசியாக தான் உங்களுக்கு அந்த டீட்டெயிலே அனுப்புவாங்க. உங்களுக்கு இந்த மாதம் ஃபைன் இருக்குது, இவ்வளோ கட்டாயிருக்கு, மீதி இவ்வளோ சேலரி அப்படின்னு உங்களுக்கு கடைசியாக டீட்டெயில் அனுப்புவாங்க. அது வரைக்கும் உங்களுக்கு தரா தெரியாது. நீங்கள் ஏதோ கால்குலேஷன் பண்ணி வச்சுருப்பீங்க, இந்த மாதம் நம்ம இவ்வளோ ரூபா அனுப்பலாம், இவ்வளோ இவ்வளோ வரும் அவ்வளோ வரும்னு நினச்சி கால்குலேஷன் பண்ணி வச்சுருப்பீங்க. சம்பளம் வந்ததுக்கப்புறம் ஏடா இவ்வளோதான் வந்திருக்கு சம்பளம் அப்படின்னு நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா ஹெச்ஆர்லேருந்து அக்கௌண்டன்ட்டு ஃபோன் பண்ணுவாங்க, மெசேஜ் அனுப்புவாங்க. உங்களுக்கு போன மாதம் இந்த சிக்னல் கிராஸ் பண்ணீங்க, இது கேமரா ஃப்ளாஷ் ஆகிருக்கு, இவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு மெசேஜ் வரும்.
இதெல்லாம் ரிஸ்க் இருக்குது. இதெல்லாம் கவனமாக பார்த்துட்டு தப்பிச்சு போனீங்கன்னா முழு சம்பளமும் கையில் வாங்கலாம்.
You are over the speed limit.
இல்லை கண்ணை மூடிக்கின்னு நீங்கள் மாட்டுக்கு அடித்து தள்ளின்னு போனீங்கன்னா பிரச்சனை இல்லை, ரோடு ஃப்ரீயாக தான் இருக்குது, நீங்கள் போகலாம். பட் உங்கள் சம்பளம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறீங்களோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக குறைஞ்சிடும். அதனால் புதுசாக வர்ற டிரைவருங்க இதெல்லாம் கொஞ்சம் முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நான் முக்கியமாக புதுசாக வர்ற டிரைவருங்களுக்காக ஒரு ஒரு அப்டேஷனும் கொடுத்துன்னு இருக்கேன். நான் இதுக்கப்புறமும் வர போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் தெரியட்டோன்றத அப்படின்றதுனால நான் ஒன்று ஒன்றா தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லின்னு இருக்கேன். பாருங்கள் கேமரா, இன்னும் ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் இருக்குது டிரைவிங் டைமு. பார்க்கிங் கிடைக்கணும்.
You are over the speed limit.
இந்த ரூட்டில் நான் மட்டும்தான் போயின்னு இருக்கேன் ஹெவி ட்ரக்கு. பாக்கி எல்லாம் சின்ன வண்டிங்க. இது வரைக்கும் நான் ஒரு பெரிய வண்டி கூட பார்க்கல. டைம் இப்போ சரியாக ஆறு பதினேழு.
You are over the speed limit.
ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போனோம். ரோடு வே பாயிண்ட்டு கொடுத்துருக்கான். மெயின் ரோடாக இருந்தால் ரொம்ப நல்லது. முக்கியமாக எதுக்கு இது சொன்னேன் அப்படின்னா, அந்த மளிகை சாமான் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அரிசி பருப்பு இதெல்லாம் வாங்கி வைக்கிறது கூட பெருசு இல்லை, சமையல் பண்ண தெரிஞ்சிருக்கணும் முக்கியமாக. புரியுதுங்களா? சமையல் பண்ண தெரிஞ்சிருந்துச்சுன்னா ஓரளவுக்கு நீங்கள் தப்பிச்சிங்க. இல்லை இங்கே வந்துட்டு உங்களுக்கு அந்த சமையல் தெரியாது அப்படின்னா கொஞ்சம் ப்ராப்ளம் தாங்க. நம்ம ஊரில் பார்த்துருப்பீங்களே, டிரைவருங்க ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு போகிறாங்க இல்லையா, ஹெவி டிரைவருங்க, அதே தான் சேம். அவங்க வண்டியிலேயே எல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க இல்லையா, குக்கரு, அரிசி, பருப்பு, குழம்பு, வண்டியை எங்கேயாவது ஒரு ஓரமாக சைடாக நிறுத்திட்டு சமையல் செஞ்சு சாப்பிட்றாங்க இல்லையா.